என்னுடைய பெயர் MS Bhaskar. நான் ஒரு எனர்ஜிஸ்டாக இருக்கேன். 2000 ஆண்டுலேருந்து ஒரு 25 ஆண்டுகளாக எனர்ஜியை பற்றி ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஆய்வில் வந்து பல கோயில்கள், சித்தர் பீடங்கள், பல பூக்களுடைய எனர்ஜி, இப்படி ஒவ்வொன்றையும் என்னென்ன எனர்ஜிகள் இருக்குது அப்படின்னு நான் ஆய்வு செஞ்சுருக்கேன். இப்போ எனக்கு ஒரு Fortuna அப்படிங்கிற ஒரு காயினை பற்றி பேச போகிறேன். இந்த காயினில் வந்து இதுதான் அந்த காயின். இது வந்து எதுக்காண்டி பயன்படுத்துகிறோம்னா, செல்வ வளத்தை ஈர்க்கிறதுக்காண்டி, பணம் வந்து அபரிவிதமாக நம்ம நோக்கி வர்றதுக்கு இந்த காயின் தயார் பண்ணியிருக்காங்க. இந்த காயினில் என்ன இருக்குது அப்படின்னு நான் ஆய்வு செஞ்சேன். கணக்கில் அடங்காத பல கோடி போவிஸ் யூனிட் இதில் இருக்குது. அதாவது போவிஸ் அப்படின்னா ஒளிவட்டம். உதாரணமாக திருவண்ணாமலை கோயில் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதில் 11,500 கோடி போவிஸ் யூனிட் இருக்கிறதா கணக்கு சொல்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு கோயில்கள்லையும் என்ன போவிஸ் இருக்குது அப்படின்னு ஆய்வு செஞ்சு அனைத்து அதிர்வலைகளையும் இந்த காயினில் ஏற்றப்பட்டிருக்கு. இது எப்படி நமக்கு பண வரவை கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு என்னன்னா, இரும்பை வந்து காந்தம் எடுக்கிற மாதிரி பணங்கிறது ஒரு ஃப்ரீக்குவென்சி, ஒரு அதிர்வலை. அந்த பணத்துடைய அதிர்வலையை இது வந்து நம்ம உடம்போட பாக்கெட்டில் வச்சிருக்கும் போது ஈர்த்து கொண்டு வருது. இது இந்த காயினை வச்சிருக்கும் சாதாரண ஒரு மனிதனுடைய ஆறா ஒளிவட்டம் அல்லது போவிஸ், இதோடைய கணக்கு வந்து ஒரு 20,000 போவிஸ் இருக்கும் சராசரியா. இப்போ இந்த காயினை வச்சிருக்க பின்னாடி ஒரு 20 லட்சம் போவிஸ் யூனிட்டாக மாறிடுது. இதை வந்து நீங்கள் கையில் பையில் வச்சிருக்கும் போதே உங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சிந்தனை ஓட்டம் அதிகரிக்கும். அதை சார்ந்து நீங்கள் பயணிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நான் இப்போ கையில் வச்சிருந்து அதனுடைய பலனை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இந்த காயினை வாங்கி வைத்து சிறப்பான முன்னேற்றத்தை வர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கருத்து சொல்கிறேன். வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து திரு MS Bhaskar, அவர் ஒரு எனர்ஜி ஸ்பெஷலிஸ்ட்டு. அவர் இந்த மணி மேக்னெட் பெண்டன்ட்டை பற்றி உங்களுக்கு அது எந்த அளவுக்கு சக்தி இருக்குது, எப்படி சக்தி ஊட்டப்பட்டிருக்கு, என்ன பெனிஃபிட் அப்படின்றத பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். இதுதான் இந்த மணி மேக்னெட்டு பெண்டன்ட். இது வந்து 10 கிராம் வெள்ளி காயினில் 24 கேரட் கோல்டு பிளேட்டட்.
உங்களுக்கு இந்த காயின் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அதில் நம்பர் போட்டிருக்கு 9444002994. இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணலாம். பட் இது இப்போ எல்லாருக்குமே இதை கொடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது, அதாவது எனர்ஜி டெஸ்ட். ஸோ உங்களுடைய எனர்ஜியை செக் பண்ணி எப்படி இருக்கீங்க, அதுக்கு ஒரு என்கிட்ட ஒரு குவாண்டம் சென்சார் இருக்குது. அது இலவசம் தான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்குறது. டெஸ்ட் பண்ணி நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால் இந்த காயின் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த 15 டேஸில் உங்களுக்கு எந்த ரிசல்ட்டும் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் 100% கேரண்டி திருப்பி கொடுத்துடலாம், உங்கள் பணம் திருப்பி கொடுக்கப்படும். வாங்க, பணத்தை சேஸ் பண்ணாதீங்க, பணத்தை அட்ராக்ட் பண்ணுங்க, இதை வாங்கி பயன்படுத்துங்க. நன்றி.